ஹாய்,
வணக்கம் வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே. அப்படி சொல்லுங்க, என்ன வேலை நடக்கு?
நாளைல இருந்து கொலு ஆரம்பிச்சு அந்த கொலு இதெல்லாம் மாட்டுறதுக்காண்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இது உள்ளதான் வச்சிருந்தோம். இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. சரி வாங்க பார்ப்போம் எப்படி அடுக்கணும், எங்கே அடுக்க போறோம் எல்லாம் வீடியோல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. சரி, என்ன பேண்ட் ஷர்ட்ல இருந்தீங்க, இப்போ சா லுங்கி கட்டியாச்சு,
பேண்ட்டை போட்டிருந்தா வேலை பார்க்க முடியாது. அதுதான் அதுதான் ஜாகிரதை மாத்திட்டேன்.
தூக்க முடியாது. சரி, மிஷினை அங்கே போட்டுருவோமா?
சரி, இது தூக்கி அங்கே வச்சிருவோமா? ஆ ரைட்.
இந்த இடத்துல போட்டுருவோம்.
எங்க எங்க போட்டுருவா?
இந்த இங்கக்குள்ள போட்டுருவோம், கிச்சன்ல இந்த டைனிங் ஹாலில் போட்டுருவோம்.
அப்படி இதெல்லாம் எங்க வைக்க?
இது அது கீழே வச்சுக்கலாம்,
இது வச்சுக்கலாம்னா இப்படி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
சரி ரைட் வா. அப்புறம் இப்படி கை எப்படி
வாங்க இந்த வரேன்.
இது இப்படியே இருக்கட்டுமா? இப்படி இதை கழட்டி விட்டுருவா?
எது அது அப்படி இருக்கட்டும், அதெல்லாம் கழட்ட வேண்டாம்.
இது அப்படி இருக்கட்டுமா?
அப்படியே தூக்குங்க.
ஆ
இந்த அரிசி வாளி தூக்கி அங்கே உள்ள வச்சிருங்க, அதுக்கு அடியில் அதுக்கு அடியில் வச்சிருங்க.
இதில் வச்சுட்டுமா?
செட் ஆயிடுச்சா?
ரைட். இங்கிட்டு போகிறது தோற இருக்குள்ள வெங்காயம் கூட எங்க வச்சாச்சு இல்லை?
முடிஞ்சு. இங்கே போகிறதுக்கு தோதுவா இருக்கு. ஃபில்டரை போடுறதுக்கோ அமர்த்ததுக்கோ அங்கே வச்சாச்சு, வெங்காயம் விட வச்சாச்சு.
ஆமாம் ரைட். சரி வா, அடுத்து நம்ம அதுக்கப்புறம் இப்போ பொம்மை அரைக்கிறோமா?
ம் தையல் மிஷினில் ஒரு துணி போட்டு மூடி வைக்கணும்.
ஆமாம், மூடி வச்சுரு. இப்போ மூடி வச்சுட்டு இப்போ நம்ம இது இறங்குவோம்.
பொம்மை இறக்குமா?
அம்மா
ஆ
இதை போட்டு பொம்மை அரைக்கிறோமா?
அதெல்லாம் அதெல்லாம் இங்கிட்ட எடுங்க.
இவ்வளோ தலவாணி ஆமா, மூணு மூணு பேர்த்துக்கு.
ஏ அது யாராவது கெஸ்ட்டு வந்தா அவங்களுக்கு, நம்ம மூணு பேருக்கு உள்ள மூணு தனியாக கிடக்கு.
ஆ
அது கவர் ஏன் போடாமல் வச்சிருக்கேன்னா, அவங்க வரும்போது ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்போம் கவரு அப்படின்னு கவர் இப்போ போடாமல் சும்மா வச்சிருக்கேன்.
ம் என்ன
கெஸ்ட்டு வந்தால் தலைவணி வேண்டாமா, அவங்க கீழே படுப்பாங்க.
ரைட்டு. ஆமாம், இதில் கால் பற்றாம பாதுகாப்பு.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அவசரத்தை கொஞ்சம் படபடான்னு இருக்கிறது கொஞ்சம் கூலாக பார்க்கிங்களா வேலை? படப்படப்படான்னு இல்லை இல்லை பட படப்படா இல்லை படபடா அடு அடு.
அப்பனா நீங்க பார்த்துக்கோங்க, நான் ரெஸ்ட் எடுக்கேன். இல்லை நான் நான் ரெஸ்ட் எடுக்க, நீங்க பாருங்க. இல்லை நான் ரெஸ்ட் எடுக்க நீங்க.
நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த படபடான்னு அவசர அவசரமா இந்த எப்படி தூத்தாச்சு எப்படி தூத்தாச்சு அப்படின்னா இல்லை, நைஸா இப்படி தூத்தாலும் நம்ம உடம்புக்கு தான் நல்லது. அதைத்தான் சொல்லுவேன். அவசரமா நின்னாலும் அவசரம் அவசரப்பட்டாலும் வேலை ஓடாது. மெதுவா ஆறப்பாற பார்ப்போம். என்ன அவசரம், எதுக்கு அந்த அப்படியே வைப்லயே இருக்கீங்க?
சரி சரி ரைட். இந்த உள்ள பிரிச்சு புதுசு வந்துச்சு உங்களுக்கு.
புதுசு நேத்துக்கு சொல்லிட்டேன், நேற்று வீடியோல காமிச்சிருக்கேன்.
இதுல வந்து எல்லா ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. ஒய்ஃபை ஆப்ஷன், என்ன
அது தனியா இப்போ ஃப்ரிட்ஜுக்குன்னு தனியா அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஃப்ரீசர், ஒய்ஃபை எல்லா ஆப்ஷன் இருக்குன்னு.
ஆமா, அது தனியா.
இப்படி ஏமா இப்படி திறந்தா
ம் ஆ திறந்தா இது காமிக்கும், அது டிகிரி காமிக்கும்.
ஓ சூப்பரா சார்.
அது ஃப்ரிட்ஜு வீடியோல தனியா காமிப்போம்.
ரைட்.
என்ன சரி வாங்க, இங்க வாங்க. முதல்ல பொம்மை எடுக்க போறேன்.
பொம்மை தூக்குமா?
பொம்மையெல்லாம் எங்க இருக்கு பாருங்க, இங்க வச்சிருக்கோம்.
இங்க இருந்து ஒன்றா இறக்குவோம்.
மேல காமிங்க, இங்க வச்சிருக்கோம் எல்லாத்தையும். இது உள்ள இருக்கு.
இதுக்குள்ளதான் பொம்மை இருக்கு.
ஆமா, இப்ப அப்பா எப்ப மேல ஏறி எடுப்பாங்க,
மேலே ஏறுவேன். மேலே ஏறுறது பெருசு இல்லை, எடுத்துருவேன். ஆனா உள்ள பள்ளி இருக்கும், எனக்கு அதுதான் பயமா இருக்கு.
இறக்கணும்.
வேற ஒண்ணும் இல்லை. பள்ளிக்காண்டி பள்ளி அங்கிட்டு போயிடுவோம்.
பள்ளிக்கு தான் ரொம்ப பயம். அது பள்ளி ஓடிரும். இப்ப நம்ம கை வைக்கவும் அது ஓடிரும்.
பின்னாடி எங்க அப்பாவும் இருக்காங்க அவங்க வாட்டில்.
சரி வாங்க, டைம் ஆகுது வாங்க,
அந்த இந்த சரி நான் இறட்டுமா அப்படின்னா?
டைம் ஆகுது வாங்க.
ம் ம்
அதை எடுங்க, அதை எடுங்க. என்னாச்சு?
வர
வரமாட்டக்கா?
கை வலி.
கூப்பிடுங்க வரும். வடா செல்லக்குட்டி அப்படின்னு கூப்பிடுங்க வரும். உள்ள இருக்கிற பூரா நம்மளுடைய நம்மளை காப்பவர்கள் தான் இருக்காங்க.
நல்ல வெயிட் ஆயிடுச்சுமா.
இது கையில என்னது?
வண்டி,
என்ன வண்டி?
நடவண்டி. இது என்ன பாதி ஒரு இதை காணும்.
நட, அது வீல் உடஞ்சு போச்சு. இது வந்து என் பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு நாங்க செஞ்சது. எங்க அப்பாவும் அம்மாவும் செஞ்சு வாங்கிட்டு வந்தாங்க.
செஞ்சதா செஞ்சதா வாங்கினாங்களா?
செஞ்சு வாங்கிட்டு வந்தாங்க. அம்பாசமுத்திரத்துலதான் இது ஃபேமஸ். நடவண்டி, தொட்டிலு கொம்பு எல்லாம். என் பாப்பா பெரிய பிறந்தோடனே வாங்கி கொடுத்தாங்களா, சின்னவளுக்கும் அதே வச்சுக்கிட்டேன். அதை ஞாபகார்த்தமா அப்படியே வச்சிருக்கேன். இந்த இந்த தொட்டிலு கொம்பை காமிங்க, இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதுதான் என் பெரிய பொண்ணுக்கு வாங்கினது. இது ரெண்டும். இந்த தொட்டிலு கொம்பு வந்து எப்படி சொல்லணும்னா, இது இது வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும்.
யாருக்குள்ளது?
மாமாக்குள்ளது,
யார்? எங்க அண்ணுக்குள்ளதா?
உங்க அண்ணாச்சிக்குள்ளது.
அப்படியா?
அதாவது த அப்பா அப்பாவி அப்பாவுடைய மூத்த அண்ணன், எல்லாத்துக்கும் மூத்தவர் அவர் தான். அவரு பிறந்தப்ப தலைப்பிள்ளை அவர் தான் ஃபர்ஸ்ட் பிள்ளை.
ம்.
அதுக்கு வாங்கினது. தாத்தாவும் பாட்டியும் வாங்கின முத முத உள்ள கம்பு.
ஏமா இப்ப அவரு வயசு அறுபது வயசு ஆக போத.
அதான் அது வந்து எப்படின்னா, எல்லா பிள்ளைங்களுக்கும் தொட்டில் போட்டு தொட்டில் போட்டு பாட்டி வச்சு பத்திரமா வச்சிருந்தது.
ம்
ஐஸ் பிறந்தோடனே அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்தோமா, அப்ப இந்த கம்பளை தான் போடணும் ராசி, அதாவது குடும்பத்து பரம்பரை பரம்பரையா உள்ள ராசியான கம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எனக்கு இதை தந்துச்சு.
ம்
நான் இதை போட்டு காவியா தான் நம்ம வீட்டுல கடைசி பிள்ளை, அதுக்கப்புறம் யாரும் இல்லை.
ஆமா.
நான் அதை பத்திரமா ஒளிச்சு வச்சுக்கிட்டேன், ஏன்னா எனக்கு வேணும் அப்படின்னு ஞாபகார்த்தமா இருக்கும் இருக்கும்.
அப்பனா இது வந்து எங்க அண்ணனுக்கு இப்ப எங்க அண்ணன் ஒரு ஐம்பத்தொன்பது வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஐம்பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த கம்பு, தொட்டிலு கம்பு.
அப்பனா ஐம்பத்தொன்பது வருஷம் ஆகுது இந்த இது. ஆமா, ரைட். இந்த வை நான் தரேன்.
இது வந்து ஐம்பத்தொன்பது கரெக்டா தெரியுமா? ஐம்பத்தொன்பது தான். நானு
வயசு எப்படியும் ஒரு என்னோட ஒரு பதினொரு வயசுக்கு மூத்த ஆள் இருக்குமா.
பத்து பத்து வயசாவது மூத்து இருக்கும்.
அவன் நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு, ஆமா ஐம்பத்தொன்பது வயசு இருக்கும்.
ஐம்பத்தொன்பது வயசு, அதாவது ஐம்பத்தொன்பது வருஷ பாரம்பரியமானது.
ஆமா,
என்ன இது ஐம்பத்தொன்பது வருஷம், இது இருபது வருஷம்.
இருபது வருஷம். காவியாக்கு இருபது, ஐஸ்க்கு இருபது வருஷம்.
ஐஸுக்கு இருபது. இது இப்ப ஐம்பது, ஐம்பத்தொன்பது பிளஸ் இருபத்தொன்பது எவ்வளவு ஆச்சு?
நீங்க இப்படி எல்லாம் உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வச்சிருங்க, பழசெல்லாம் வந்து ஞாபகார்த்தமா வச்சிருங்க.
வச்சிருங்க.
பாடி இந்த பொம்மையெல்லாம் இறக்கி வச்சாச்சு. எல்லாம் எல்லாம் ஃபுல்லா தூசியா இருக்குங்க. மேலதான் தூசியா இருக்கு. நல்லா டேப் போட்டு ஒட்டியிருக்கோம் பத்திலா, சூப்பரா ஒட்டி நல்லா கவர் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா மேல மட்டும் தூசியா இருக்கு. தூசியை பூரா துடைக்கணும். ஒரு துணி எட்டு வாங்க. அந்த அங்க இருக்கு பாருங்க துணி, அதை எட்டு வாங்க.
நல்ல தொட
மேல மட்டும்தான் தூசியா இருக்கு. என்ன
இந்த தூசி அப்படியே எங்கிட்டு வெளியே தள்ளி விட்டுருவோம்.
ஆஹ் தூத்து அப்படி அள்ளிடலாம்.
ஆமா,
ஆஹ் இது மேலேயும் நல்லா ப பள்ளி ஆயிரம் வச்சிருக்கேன்.
அப்படியா? பள்ளி இல்லாத இடமே இருக்காது.
இதை பிரி இதை பிரிக்கிட்டா?
பள்ளி ஆ பிரிய ஓனா பிரிய
ஆனா வேற டேப் தான் வாங்கணும் அடுத்தால
ஆ வாங்கிடுவோம். டேப் யாருன்னா கீழே வச்சுக்கோம்ல நம்ம.
இருக்கு.
ஆ
அது காணாட்சி ஒண்ணு வாங்கணும்.
வேற டேப் வாங்கிடுவோம். சரி, அங்க நம்ம அடுக்கும்போது பார்ப்போமா அடுத்து?
ம்
பானை
பானை இருந்தா இருக்கு.
ம்
இங்க இருந்து அப்பதான் வீடியோ கவர் ஆகும். இப்படி இருக்கு.
இப்படி கவராக வந்து ஒன்றும் இல்லை. அது டச் பண்ணிட்டு
நான் அதை இது பண்ணிடுவேன். அதை வைங்க.
கொஞ்சம் செல்ல பார்த்துட்டு இல்லையா?
இல்ல இல்ல, சின்ன கால் விடுங்க, சின்ன கால், குட்டி கால் விடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. குட்டி கால்.
ரெண்டையும் கொடுப்பா.
ஆமா, இது பிடிங்க. இந்த இடத்துல குட்டி கால் இது பிடிங்க.
ம் ஆ
ஆ
பானை எடுத்தியா?
மேல வைங்க.
எப்படி வைக்கணுமா?
ஏய், இப்படி. ஆ, இப்படி
இப்படியா?
இப்படி விடுங்க.
ஓ இப்படி.
ஓகேவா? இதுல போடுங்க. இந்த உறவுகளை என்ன பாருங்க. இந்த அது வைக்க முடியும், இது வைக்க முடியும், அப்படிப்பா அது அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு எல்லாம் சொல்லணும்.
ஒன்று வரல கீழே.
சும்மா இதா போடுங்க. கடைசியா நம்ம வந்து டைட் பண்ணிடுவோம். நம்ம லைட்டை திருப்பி விடுங்க போதும். ஆ
அடுத்து
இந்தாங்க. இதுல ஒரு ஒரு வெற்றிலை போடுங்க.
அங்கே வரணுமோ?
ஆமா, ரெண்டு பக்கம் போடணும். ஆ போடுங்க, அங்க போடுங்க.
கையை விடுமா?
ஆ ரைட்டு, அப்படி போடுங்க.
வேணாம்,
அது இயற்கை தானே.
எனக்கு போட முடியாது.
விடுங்க, நான் போடுறேன், விடுங்க.
அடுத்து அப்படி திரும்ப.
அந்த பக்கம் அப்படி வைங்க. இப்படி
சரி.
இப்படி. ஓகேவா? இந்தாங்க அந்த பக்கம் இந்த ஹோலுக்கு நேரம் போடணும். ஓகேனா? இருங்க வரேன், இருங்க வரேன். இது ஒண்ணு வெளியோடி போட்டுட்டு ஒண்ணு உள்ளோடி போட முடியுமா? ஏன்னா அது திருக்கிறதுக்கு இடம் வேணும்ல.
ஓ அப்படி போடலாமா?
ஆ அப்படி போடலாம். ஏன்னா திருக்கிறதுக்கு இடம் வேணும்ல.
ஆமா ரைட்டு.
அது உள்ள போட்டா திருக்க அந்த ஸ்க்ரூ நட்டு வந்து போட முடியல. ஓகே, அப்புறமா டைட் பண்ணிக்குவோம். இப்போ அந்த இந்த கால் இருக்குல்ல, எப்படி வச்சிட்டோம்ல.
ஓ சார் ரைட் ரைட்.
இப்போ இந்த காலை இப்படி ஃபிட் பண்ணணும், பெரிய காலை.
இந்த காலமா
ஆமா, இது பிடிங்க.
இது தானே?
ஆமா, இது பிடிங்க.
ஆ ஆ
இது பிடிச்சுங்க, பிடிச்சுங்க.
வேட்டி போட்டாச்சா?
ஆமா, டைம் ஆயிடுச்சு.
பன்னெண்டு மணிக்குள்ள ஏதாவது ஒரு பொம்மை அடிக்கணும்.
அடிக்கணும், சாஸ்திரத்துக்கு ஒண்ணு அடிக்கணும். அதுக்கப்புறம் நான் பைய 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 டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். சரியா?
ரைட்டு, பொம்மையை வை. ஒரு விநாயகரையாவது யாராவது ஒரு ஆள் வைய.
இந்த எல்லாம் வைங்க, வச்சிடலாம். அந்த டயருக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு.
இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணிடுவோம்.
எப்பவுமே பாருங்க, நம்மளுக்கு அந்த டயத்தை அவசர அவசரமா தான் வரும்.
வரும்.
ஆனா கரெக்டா வச்சிருவோம்.
சரி, என்ன செய்ய, எல்லாம் அதெல்லாம் தெய்வம் நம்ம கரெக்டாக துணையிடும்.
அது
என்ன தெரியும்? அது ஒரு இவரை வை, விநாயகரை வை.
இந்த வாரம் இதெல்லாம் பின்ன போட்டுக்கிறதேன்.
சரி, ஆமாம், அது இது பண்ணாமல் இருக்கணும்.
பின் போட்டுக்கிட்டு ஏன்னா கரெக்டா வச்சிருக்கணும்ல.
ம்
வச்சுட்டேன். அது விநாயகர் ஃபர்ஸ்ட் வச்சுட்டேன்.
ம்
அப்புறம் வந்து அங்காள பரமேஸ்வரி வச்சுட்டேன்.
ஆ ம் எங்க இருக்கா அம்மா?
மகாலட்சுமி கொடுங்க,
அம்மா
மகாலட்சுமி உள்ள இருக்கும் கொடுங்க. அப்புறம் இதுல வந்து தசாவதார செட்டை இதுல வைக்கணும்.
இந்த சரஸ்வதி அம்மாவை,
இதெல்லாம் ச- தசாவதாரம் இதெல்லாம் இனிமேதான் ப்ராப்பரா கரெக்டா வைப்பேன். சரியா?
இந்த சரஸ்வதி அம்மாவை கழுத்து கண் திறந்த அம்மா
ஆமா, சரஸ்வதி அம்மா இந்த அம்மா இந்த போதும்.
ஏமாந்தாமையே ஜல்கை மண்ண வந்துட்டாருமா.
Very good. கீழே சாஸ்திரத்துக்கு ஒரு விநாயகர் வச்சுட்டேன், கீழே இருந்து வரணுங்கிறதுக்காண்டி. இப்போ இங்க ஒரு விநாயகர் நல்லா இருக்காரா? இவரே இவர் சூப்பரா இருப்பாரு.
மகாலட்சுமி கடையை காணும். அங்கே அது இருக்கு.
உள்ள இருக்கும். அப்படியே எடுங்க, அந்த அட்டைப்பட்டியிலே இருக்கும், எடுங்க.
பேப்பர்லாம் உள்ள போட்டுருமா? பேப்பர் அப்புறத்தையும்
ஆ எல்லாமே அட்டைப்பட்டிக்குள்ளேயே பேப்பர் ஃபுல்லா அட்டைப்பட்டிக்குள்ளேயே போட்டு வச்சிருங்க. நல்ல பேப்பர் மட்டும் எடுத்து வைக்கும்போது நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஏமா ஏமா உனக்கு பழம் வேணும், வாழைப்பழம் வேணுமா? இல்லை, இந்த உனக்கு பழம், பச்சை பழம் இருக்கு, நாட்டு பழம் இருக்கு, இந்த பழம் சாப்பிட்டு.
சரி ரைட்டு. சரி, இதை அடிக்க முடிச்சுட்டு பார்ப்போம்னா.
ஆ
இப்போ பொம்மை அடுக்குனதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாம் முடிச்சுட்டேன், முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. இப்போ பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். பூ கட்டி வச்சிட்டோன்னா என்ன நேரம் ஆயிரும், அதனால பூ கட்டி பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இன்னும் வேலைகள் இருக்கு, இதுல இன்னும் டெக்கரேஷன் இருக்கு, அலங்காரம் இருக்கு, லைட் செட் பண்ணணும், கலசம் வைக்கணும், ஆஹ் அப்புறம் வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். அதனால ஆஹ் ரொம்ப போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, மதியமும் கடையில தான் வாங்கி சாப்பிட்டோம். அதை காமிக்க முடியல, என்ன கடையில வாங்கி சாப்பிட்டதை காமிக்க முடியல. நைட்டுக்கும் கடையில தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம், ஏன்னா பண்ணதுக்கு நேரம் இல்லை. சரியா? இப்போ பூ வாட முடியும், கொஞ்சம் பூ கட்டி வச்சிருவோம். நாளைக்கு நம்மளுடைய ஃபுல் கொலு டெக்கரேஷன் ஃபுல்லா முடிச்சதை நீங்க பாருங்க. சரியா? இதே மாதிரி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு எப்பவும் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. சரியா?
அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு டூர் வீடியோ ஒன்று இருக்கு, நாளை கழிச்சு இருக்கு.
நாளைக்கு அது நாளா கழிச்சு வரும். ஆ அதாவது ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு சொல்லிட்டேன் ஏற்கனவே.
அந்த
அது எப்படி வாங்கணும், என்ன ஏது ஃபுல் டீட்டெயில், ஃப்ரிட்ஜ் என்ன, ஃப்ரிட்ஜ் டூரு, ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு, உள்ள என்ன இருக்கு,
ஃப்ரிட்ஜ் டூர் காட்ட போறோம், அவ்வளோதான்.
எல்லாமே ஃப்ரிட்ஜ் டூரா போட்டிருக்கோம். சரியா?
ஆமா, போட்டு விட்டுருவோம்.
ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ஆரம்பத்திலே இந்த ஸ்டார்டிங்ல இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலயே நம்ம உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்கன்னு.
அதான் நம்ம போட்டுருவோம்.
அதுல இருந்தே போட முடியாமலே ஆயிப்போச்சு, என்னன்னே தெரியல. அது சின்ன ஃப்ரிட்ஜா இருந்துச்சு, அப்புறம் மாத்தணும், அப்புறம் அது ரிப்பேரா போச்சு, இப்ப மறுபடியும் மாத்தணும். கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் டூர் வருது இன்னும் ரெண்டு நாள்ல, தவறாம பாருங்க. சரியா? ஓகே, பாய். அடுத்த வீடியோல சந்திப்போம்.